உணவு வேஸ்டேஜை தடுக்க களத்துல இறங்கி பல பணிகள் செய்யற No food waste Chennai அமைப்பு தங்கள் வாலண்டியர்ஸ் கூட கைகோத்து சென்னைக்கு பக்கத்துல இருக்கிற ஒரத்தூருங்கிற கிராமத்து பழங்குடியினர் கூட சேர்ந்து அங்கேயே சமைச்சு மக்களுக்கு உணவு பரிமாறி அந்த குழந்தைகளோடவும் மக்களோடவும் சேர்ந்து பல விளையாட்டு போட்டிகள் நடத்தி அவங்களோட அடிப்படை உணவு தேவைகளை பூர்த்தி செஞ்சு இந்த பொங்கலை ஆக்கப்பூர்வமா கொண்டாடி இருக்காங்க.
வணக்கம், என்னோட பேர் Arunkumar, no food waste Chennai டைரக்டராக இருக்கேன். ஸோ இந்த Tribal கம்யூனிட்டிஸோட சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபது, அதாவது கோவிட் டைம்லேருந்து நாங்கள் தொடர்ந்து பயணிச்சிட்ருக்கோம். அவங்களுக்கு தேவையான உணவு, அவங்களுக்கு தேவையான கிராசரி, அவங்களுக்கு இன்னும் என்ன தேவை, அடிப்படை தேவையான உணவு மூலிமா என்ன எங்களால் சேர்க்க முடியுமோ உங்களோட சப்போர்ட்டால் அதை தொடர்ச்சியாக பண்ணிகிட்ருக்கோம். மா வருஷந்தோறும் கொண்டாடக்கூடிய அந்த பொங்கல் வந்து சூஸ் பண்ணி இவங்களோட ஒரு நாள் அவங்க காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் இவங்களோட ஒரு ட்ராவல் பண்ணி ஜி கேம்ஸு, இவங்க குழந்தைங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, பெரியவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, இவங்களுக்கு தேவையான இங்கேயே வந்து உணவு இவங்களோட சேர்ந்து வாலண்டியர்ஸ் வச்சு உணவு த தயாரித்து இங்கேயே பரிமாறி இன்றைக்கி ஃபுல்லாகவே இந்த டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்மளோட அந்த வருஷம் இனிதே தொடங்குறதுக்கு இந்த ஒரு பொங்கல் செலிப்ரேஷன் எங்களுக்கு ரொம்ப மிக சந்தோஷமாக இருக்குது.
ஹாய், நான் பிரீத்தி. இப்போ வந்து நம்ம செங்கல்பட்டு நியர்பையில் இருக்க ஒரத்தூருன்ற ஊருக்கு வந்திருக்கோம். எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூஸ்வலாக நம்ம வீட்டில் வருஷம் வருஷம் நம்ம ஃபேமிலியோட பொங்கல் செலிப்ரேட் பண்ணுவோம். இங்கேயும் நமக்கு ஒரு ஃபேமிலி இருக்காங்க, அவங்க கூட பொங்கல் செலிப்ரேட் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். ஸோ நம்ம கான்செப்டே வந்து பார்த்தீங்கன்னா no food wastage, food வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்ற ஒரு கான்செப்டில் தான் நம்ம வந்து எவ்ரி இயர் இந்த மாதிரி ஒரு பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணிகிட்ருக்கோம்.
இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இந்த Tribal பொங்கல்ன்ற இனிஷியேட்டிவ் நாலாவது வருஷமாக இந்த ஒரத்தூருன்ற வில்லேஜை வந்து சூஸ் பண்ணியிருந்தோம்.
வணக்கம், நான் ராஜபாண்டியன், No Food Waste டீமில் ஆப்ரேஷன்ஸ் பார்த்துக்கிறேன். கடந்த அஞ்சு வருஷமாக ஒவ்வொரு வருஷமும் பொங்கல் வந்து ஏதோ ஒரு இருளர் கிராமத்தில் நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். இந்த வருஷமும் சிறப்பாக அதோட ஏற்பாடு நடந்துகிட்ருக்கு.
ஸோ இன்றைக்கி வந்து இந்த டைம் ஸ்பெண்ட் பண்ணதில் எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி. இதை சப்போர்ட் பண்ண டோனர்ஸ், ஸ்பான்சர்ஸ், இதுக்கு பேக் எண்டில் இருக்கிற நிறைய வாலண்டியர்ஸ், இதில் அரேஞ்ச்மெண்ட் பண்ண எல்லா டீம்ஸ், சப்போர்ட்டர்ஸ், இவங்களோட இந்த எஃபர்ட்னால தான் இன்றைக்கி வந்து இந்த பொங்கல் செலிப்ரேஷனுக்கு வந்து எங்களால் இன்றைக்கி ப்ளசண்ட்டாக பண்ண முடியுது. ஸோ இந்த மக்கள், குழந்தைங்கள் எல்லாம் இன்றைக்கி ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்க. நாங்கள் லாஸ்ட் லாஸ்ட் ஒரு நாலு வருஷத்தில் போய் இவங்களோட இந்த டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுனால இவங்களோட தேவை என்னன்னு எங்களால் புரிஞ்சிக்க முடியுது.
ஸோ No food waste, அதாவது உணவை வீணடிக்கக்கூடாது அப்படிங்கிற அமைப்பில் கடந்த அஞ்சு வருஷமாக நான் பயணிச்சுட்டு வரேன்.
தினம் தினம் ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு நம்மளால் கைப்படாத உபரி உணவை கலெக்ட் பண்ணி நம்ம டிஸ்ட்ரிபியூட் பண்ண முடியுது. ஸோ ஒரு வருஷத்துக்கு தோராயமாக ஒரு மூணு லட்சம் பேர் இதனால் பயன்பெறுறாங்க.
இந்த வருஷமும் தொடர்ச்சியாக வரக்கூடிய காலங்களும் எல்லாத்துக்கும் எல்லாமே கிடைக்கணுன்றதை வேண்டி எல்லாருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
சோ இந்த நாள் எப்படி இருந்தது அப்படின்றத நம்ம பீப்புள்ஸ் கிட்டே கேட்டுடலாம். இந்த நாள் எப்படி இருந்தது?
என்னங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? ஸோ நம்ம யூடியூப் சம்பிரதாயமான மூணு விஷயங்களை மறக்காமல் பண்ணிடுங்க. இதே மாதிரி எங்கேஜிங்கான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க msf அதாவது madras street food சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.